ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், எம்ஜிஆர் அவர்களிடமும் ஜெயலலிதா அவர்களிடமும் வளர்ந்த ஒரு மனிதர் விஜயை அவர் வீட்டில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த பதவிக்கு போன போறதுக்கு முன்னாடி, அதாவது தவெகவுக்கு போறதுக்கு முன்னாடி திமுக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
வாய்ப்பே இல்லை.
எப்படி சொல்றீங்க?
ரொம்ப சிம்பிள். திமுக மாதிரி கணக்கு போடுற ஆள் உலகத்தில் யாருமே கிடையாது. இப்போ சப்போஸ் பிஜேபி வந்து செங்கோட்டையனை தாவேக்காக்கு நீங்க போங்க, எடப்பாடி மட்டும் நான் எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா, உங்களுக்கு இருபத்தி ரெண்டே முக்கால் சீட்டு தான் கொடுப்பேன் அப்படி இப்படின்னு எதையாவது பேசினார்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எடப்பாடி ஐயா செய்ய மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவரால் ஈஸியா பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது ஐம்பத்தி நாலு நூத்தி எண்பதுன்னு பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு சபரீசன் அவர்களுடைய பேச்சை விஜய் கேட்க தொடங்கிட்டார் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அப்படி இருந்தாலும் இப்ப அதற்காக தான் வந்து செங்கோட்டையனும் அங்க போயிருக்கா?
இல்லை இல்லைங்க, நான் இது முதல்ல சொல்லிட்டேன். செங்கோட்டையன் போகிறதுங்கிறது வந்து விஜய்க்கு ஒரே ஒரு வசதி என்னன்னா, அவர் பிஜேபியும் திமுகவையும் திட்டுவார்.
ம்.
பத்து பேரோட பதினஞ்சு பேரோட சசிகலா அம்மா வரணும், நீங்க தான் வரணும் அப்படின்னு துணைவேந்தர்கள்லாம் நின்று கெஞ்சினா மாதிரி இவரும் நின்ற ஒருத்தரால் எப்படி மோத முடியும்? மோதிட்டு இன்னி வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டு நிற்கிறாரு. பிஜேபி சப்போர்ட் பண்ணிச்சா எடப்பாடிக்கு, இல்ல காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணிச்சா, யார் சப்போர்ட்ல நிக்கிறாரு?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
தப்பே கிடையாது.
அது மட்டும் இல்லாம அவருடைய ரவீந்திரநாத் அவர்கள் அவருடைய மகன் வந்து விஜய் கிட்ட பேசிட்டு இருந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
அவர் உதயநிதிட்டே பேசினவராச்சே, அவருடைய மகன் உதயநிதிட்டே பேசினதுனால தானே பிரச்சனையே வந்தது.
ம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழக அரசியல் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதுல முக்கியமாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறார். அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் ப பொறுப்பு கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக தவெகவும் எம்ஜிஆர் அண்ணா நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு சார்?
மரியாதை யார் போய் செலுத்தினா?
தவெக நிர்வாகிகள் செங்கோட்டையன், ஆஹ் முன்னாள் எம்பி சத்யபாமா
தான் பார்த்தேன், விஜய் கிளம்பிட்டாருன்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா.
இல்ல
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அம்மா வந்து அவர் அமைச்சரவையிலேருந்து நீக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினேழு வரைக்கும் எடப்பாடி ஐயா திருப்பி முதலமைச்சராகின்ற வரைக்கும் அவர் வந்து அமைச்சராக இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறுது.
எல்லா இடத்துலையும் வெற்றி பெறுது. பொதுவாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்கு வெற்றி இருக்கும் எல்லாம். இது வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக தோத்துருக்கு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் மட்டும்தான் தோத்துருக்கு. அப்போ கூட இருபத்தி நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் தோத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் அங்கே ஜெயிக்குது. அதுக்கு முன்னாடியே கூட நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வாங்கியிருந்தது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஐம்பது வருடமாக அரசியலில் மிக சிறந்த பணியை செய்தவர் என்று கேட்டால் நான் செங்கோட்டையன் ஐயாவை எஸ் ஆமாம் என்று சொல்லுவேன். ரொம்ப அமைதியானவர், தாட் பூட் அரசியல்லாம் தெரியாது, கண்டிப்பாக சொல்லுவேன். என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில் அவர் வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி இப்படி வராரு, பின்னாடி எல்லாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வர்றாங்கங்கிறது இப்போ அந்த கெடு விதித்தார் பாருங்க, அப்போ தான் நான் பார்த்துருக்கேன்.
அவர் தான் சொல்லிட்டாரு, கெடு எல்லாம் நான் விதிக்கல, ஒரு மாதத்திற்குள் முடிவெடுங்க, பேச்சுவார்த்தை வந்து தொடங்குங்கள் தான் நான் சொன்னேன்.
முடிவெடுக்காவிட்டால் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு அவர் அந்த முடிவு எடுக்கும் போதே நான் தெள்ள தெளிவாக சொன்னேன், தாவேக்காக்கு தான் அவர் போக போகிறாருன்னு. கிட்டத்தட்ட ஐந்து சேனலில் அன்னைக்கு நான் இப்போ பேட்டி கொடுக்கும்போது இதை நான் சொல்லியிருக்கேன். எனக்கு நல்லா தெரியும். ஸோ இது ஏதோ திடீர்னு ஒரு புரட்சி, திடீர்னு ஒரு பரபரப்பு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி இவர் வந்து ஐம்பது ஆண்டு கால அரசியலை பார்த்துருக்கிறவர், எம்ஜிஆருடைய பயணத்தெல்லாம் நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தவர், ஜெயலலிதா அம்மாவுடைய தேர்தல் பயணங்களெல்லாம் கூட கூடவே இருந்தவர். இவர் கூடயே இருந்து வந்தவர் தான் எடப்பாடி ஐயா. இவருக்கு கீழே தானே அடுத்த லெவலில் வந்தது தான்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட வித்தியாசத்தில் வந்தவங்க தானே. அப்போ வந்து அவர் இதை புரிஞ்சிருக்க மாட்டாரா அந்த பயணம்ங்கிற மேட்டரை? கண்டிப்பாக அவர் பண்ண போகிறாரு. ரெண்டு தேர்தலில் அவர் பண்ணதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. தேர்தலில் இவர் இவர் ஆக்கப்பூர்வமாக பணி செய்தார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் நான் வெவ்வேறு விதமாக சொல்லுவேன், பதினொன்று வரைக்கும். அதுக்கப்புறம் அவரோட இது வந்து அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு மூணுத்தினுடைய வாக்குகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒன்றில் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கிச்சு அதிமுக. அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரமோ இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அப்பயும் ஜெயிச்சுது. ஆனால் அதற்கு பிறகு எனக்கு வந்து இருபத்தி நாலில் வந்து அதை தக்க வைத்தார். எடப்பாடி வந்து பிஜேபி விட்டு வெளில வந்துட்டார், அதிமுகவை நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலில் பண்ணதாக நான் சொல்ல மாட்டேன். அவரை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அரசியல் தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், எம்ஜிஆர் அவர்களிடமும் ஜெயலலிதா அவர்களிடமும் வளர்ந்த ஒரு மனிதர் விஜயை அவர் வீட்டில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் புஷியானந்தை பார்த்து என்னெல்லாம் பேச போகிறோங்கிறதெல்லாம் சொல்லி
ஆதவ அர்ஜுனா கிட்ட பெர்மிஷன் வாங்கி
அதெல்லாம் அவசியமே இல்லை. செங்கோட்டையனுடைய ஸ்டேச்சருக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை. அவராக தான் அதை வந்து குறைச்சிக்கிட்டாருன்னு நான் சொல்லுவேன். ஸோ நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஐம்பது வருடமாக நான் ஒரு கட்சிக்கு உழைச்சிருக்கேன், அதுலேருந்து என்னை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பதிமூணு கழிச்சுக்க சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் கதை வேறு. பட் செங்கோட்டையன் மாதிரி இட்ட பணியை செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு தொண்டர், ஒரு அமைச்சர் அல்லது ஒரு கட்சியின் தலைவர் அப்படின்னு எங்கேயாவது தேடினீங்கன்னா ரொம்ப லேட்டாக கிடைக்கும். ரொம்ப சின்சியர் இட்டப்பணியை செய்யக்கூடியவர். பட் இன்னைக்கு அவர் விஜய் இட்டப்பணியை செய்ய போகிறார். அது கௌரவ குறைச்சல்னு நான் சொல்லலை. எம்ஜிஆரை பார்த்தவர், ஜெயலலிதா அம்மாவிடம் இது பண்ணவர், அதற்கு பிறகு
சரி, இன்னைக்கு அவரு இந்த பதவிக்கு போன போறதுக்கு முன்னாடி, அதாவது தவெகவுக்கு போறதுக்கு முன்னாடி திமுக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
வாய்ப்பே இல்லை.
எப்படி சொல்றீங்க?
ரொம்ப சிம்பிள். திமுக மாதிரி கணக்கு போடுற ஆள் உலகத்தில் யாருமே கிடையாது. அவங்க தான் பெஸ்ட்டு கணக்கு பிள்ளை, அவங்க தான் பெஸ்ட்டு கணக்கு வாத்தியார், அவங்க தான் பெரிய. ஈரோட்டில் ஆல்ரெடி முத்துசாமி மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கார்.
ம்.
திருப்பூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக தோக்குது, ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை நிறுத்துறாங்க. முத்துசாமி ஐயா அங்கே ஆல்ரெடி வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த சின்ன கவுண்டர் படத்தில் வர்ற மாதிரி எங்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு அவங்ககிட்ட சம்பளம் வாங்கிட்டு எனக்கு விசுவாசமாக இருங்கிற மாதிரி இங்கே நீங்கள் வேண்டாம், நீங்கள் தாவேக்காக்கு போங்க, அங்கே போய் வியூகங்களெல்லாம் வகுங்க. யார் சொல்லியிருப்பாங்க? நம்ம சூப்பர் சிஎம் சபரீசன் ஐயா தான் சொல்லியிருப்பார். ஸோ திமுக எதுக்கு செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வரப்போகுது அந்த இடத்துல?
ம். இல்ல, அவர் வந்து ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் வந்து அனுபவசாலி, அதனால உங்களுக்கு த திமுக தான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சேகர் பாபுவை வைத்து பேசப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
திண்டுக்கல் பெரியசாமி வந்து எத்தனை வருஷமா அரசியலில் இருந்திருப்பாரு? அவர் பரபரப்பாக பேட்டி கொடுத்தோ அல்லது அவர்கிட்ட ஒரு இது அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்தோ திமுகவில் பண்ண மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? செந்தில் பாலாஜிக்கு கொடுத்த மரியாதை திண்டுக்கல் பெரியசாமி கொடுத்துருப்பாங்களா திமுகவில்? திமுகங்கிறது ஒரு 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 கம்பெனி, இன்னும் சொல்ல முகலாய அரசு. அங்கே வந்து செங்கோட்டையன் ஐயா அங்கே முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நிறைய விஷயங்கள்ல திமுகவோட இணக்கமாக போனார். தனியாக உட்காரும் போதும் சரி, சபாநாயகரை பார்த்ததும் சரி, ஸ்டாலின் ஐயாவை போய் பார்க்கல அப்படிங்கிறத தவிர மற்றது எல்லாத்தையும் அவர் பண்ணார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
இதுக்கப்புறம் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஐயா கிட்ட கடந்த ஐந்து வருடமாக எத்தனை முட்டி மோதியும் ஒரு மாசே ஒரு செயற்குழு ஒரு பொதுக்குழு உறுப்பினரை கடத்த முடியல. அப்போ அவங்களுக்கு தெளிவாக தெரியுது, பத்து முறை தோத்து போயிட்டீங்க அப்படின்லாம் கதை விட்டா கருணாநிதி ஐயாவோட லிஸ்ட் எங்கிட்ட இருக்குது. ஜெயலலிதா அம்மாவோடைய லிஸ்ட்டே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினொன்று வரைக்கும் எல்லார்கிட்டையும் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒம்பது தோத்து போனாங்க, நடுவில் நடந்ததெல்லாம் தோத்து போனாங்க. இவரும் அப்படித்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னு இருபத்தி நாலு தோத்து போனார். ஸோ இதில் என்ன பெரிய தவறு வந்திருக்கு?
அதிமுகவில இருந்து நீக்கப்பட்ட தலைவர்கள்ல இப்போ முதன்மை முதலாவதாக செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு போயிருக்காரு.
எத்தனை விரல் வச்சிருக்கீங்க கையில்? பத்து இருக்கா?
இருக்கு.
பேர் சொல்லுங்க. ஏழுக்கு மேலே பேர் சொல்லுங்க. ஓபிஎஸ் எனக்கு தெரியும், ஓபிஎஸ் தம்பி எனக்கு தெரியும், தினகரன் ஐயா தெரியும், சசிகலா அம்மாவை தெரியும், செங்கோட்டையன் ஐயாவை தெரியும்.
ம்.
நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் எங்க? ஆறாவது யாரு? ஏழாவது யாரு? மனோஜ் பாண்டியன்.
வைத்தியலிங்கம், அப்புறம் எட்டாவது ஆறு, ஒன்பதாவது ஆறு, அப்புறம் வெங்கடாச்சலம் கதை உங்களுக்கு தெரியும்.
வெங்கடாச்சலம். ம்.
திமுகவால் கடத்தப்பட்டாருங்கிறது தான் சுச்சுவேஷன். அவருக்கு அந்த சீட்டு கொடுக்கல, அவர் அந்த இடத்துல போனார்.
இல்ல அதுதான் சார், இப்போ திமு அதிமுகவில இருந்து வெளியே வந்தவங்கல்ல இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து இப்போ தாவேக்காவில போய் இணைஞ்சிருக்காரு. அடுத்தடுத்து ஏற்கனவே வந்து பதினஞ்சு நாட்களுக்குள் ஆஹ் அதிமுகவில் வந்து சேர்க்காவிட்டால், அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வந்து சேர்க்காவிட்டால் அடுத்தது வந்து நாங்கள் வந்து ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிப்போம்னு ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து யாரோடமும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது வெளியே வரல. ஆனா இன்னைக்கு தாவேக்காவில் இணைஞ்சிட்டாரு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாம் வருவாங்க, வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்றும் நடக்காதுங்க, ஒன்றும் ஒன்றுமே ஒன்றுமே நடக்காது. தினகரனை பொறுத்த வரைக்கும்
ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
தப்பே கிடையாது.
அது மட்டும் இல்லாம அவருடைய ரவீந்திரநாத் அவர்கள் அவருடைய மகன் வந்து விஜய் கிட்ட பேசிட்டு இருந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
அவர் உதயநிதிட்டே பேசினவராச்சே, அவருடைய மகன் உதயநிதிட்டே பேசினதுனால தானே பிரச்சனையே வந்தது.
ம் ம்
எம்பி பதவியிலேருந்து அதிமுக எம்பியில இருந்த ஒரே ஒரு எம்பியா இருந்தாலும் பரவாயில்ல, இவருக்கு வந்து எம்பி கிடையாதுன்னு சொன்னதே அதனால தானே வந்தது. இப்போ அந்த லெவலுக்குலாம் நம்ம போக வேண்டாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டிக்னிஃபைட் லெவல்லே நிற்போம். இப்போ ஆர் எம் வீரப்பன் அதிமுகலேருந்து வெளில வந்தாங்க, திண்டுக்கல் பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் நம்ம ஈவா ஏவா வேலு, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி.
ஆமா. ம்
இந்த எட்டு பேரை தாண்டி அதுல நிறைய பேர் இருக்கு. இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, தொண்ணூத்தி ஆறுல இருந்து இருக்கு. அதிமுகல இருந்து கடத்தப்பட்டு இந்திரகுமாரி அது இதுன்னு நீங்க எடுத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல இருந்து நிறைய பேர் திமுகவுக்கு வந்திருக்காங்க. திமுக வளர்ந்ததே அதிமுகல இருந்து ஆளை கூட்டு வந்ததுனால தான். ஆளை கூட்டு வந்ததுனால தான் வளர்ந்து அது ஏதாவது உருவாக்கி இருக்கா? தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு திமுக இவர் தலைவர், இவரை நாங்கள் உருவாக்கினோம் அப்படின்னு யாரையாவது திமுக மாறுதட்டி சொல்ல முடியுமா? ஒருத்தரும் கிடையாது. ஒன்னா அந்த பதிமூணு பேருனுடைய வாரிசு அல்லது இந்த குடும்பத்தினுடைய பர்த் சர்டிபிகேட்டு வாரிசு, இவ்வளவு தானே. ஸோ ஒரு கட்சியை விட்டு வெளில போனதுனால ஏதாவது மாற்றம் வருமான்னு கேட்டேன். இது பாருங்க, இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ஏதோ எடப்பாடிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடாது, ஏன்னா எடப்பாடி பெரிய துரோகி அப்படின்னு பேசுறதா இருந்தா யாருக்கு துரோகம் பண்ணாருன்னு சொல்லுங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு துரோகம் பண்ணாரா? ஹரிச்சந்திராவுக்கு துரோகம் பண்ணாரா? ராமச்சந்திரமூர்த்திக்கு துரோகம் பண்ணாரா? பேச்சுக்காக சொல்றேன். தப்பானவங்க கிட்ட தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு துரோகம் பண்றதுல என்ன தவறு வரும்? அவங்களை எப்படி அந்த இடத்த விட்டு வெளில அகர்த்தது? பெரிய சொத்து வச்சிருக்காங்க, ஜெயலலிதா அம்மா கூடவே இருந்தாங்க, பெரிய சொத்து வச்சிருக்காங்க. அவங்களோட எப்படி மோதுறது? மோதுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. ஒரு கட்சி தொண்டனா சேவல்ல ஜெயிச்சவனா பத்து பேரோட பதினஞ்சு பேரோட சசிகலா அம்மா வரணும், நீங்க தான் வரணும் அப்படின்னு துணைவேந்தர்கள்லாம் நின்று கெஞ்சினா மாதிரி இவரும் நின்ற ஒருத்தரால் எப்படி மோத முடியும்? மோதிட்டு இன்னி வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டு நிக்கிறாரு. பிஜேபி சப்போர்ட் பண்ணிச்சா எடப்பாடிக்கு? இல்ல காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணிச்சா? யார் சப்போர்ட்ல நிக்கிறாரு அவரு? அவரை நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அந்த அடுத்த துரோகம் பண்றாருன்னு வச்சுக்கோங்க எடப்பாடி. ஒரு தவறு, மிகப்பெரிய தவறு எடப்பாடி ஐயா செய்தார் அப்படின்னு சொன்னால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல பிஜேபி விட்டு பிரிந்து வந்தது. அதுக்காகத்தான் அவர் இருபத்தி நாலுல சிரமப்பட்டார். பட் அதையும் தாண்டி அவர் நிக்கிறாரு. எதனால் நிக்கிறாரு? டெய்லி எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புறாரா?
இல்ல இருபதாயிரம் ரூபாய் அனுப்புறாரா? எதுக்காக அவங்க விசுவாசமா இருக்காங்க? இல்ல கட்சியில இருந்து நல்லா நிம்மதியா சாப்பிடலாம்பா அப்படின்னு நினைப்பாங்களா? அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ நீங்க எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ற எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்றேன்னா ஓபிஎஸ் ஸ்டாலின் ஐயாவை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு அதிமுக காரன் போய் ஸ்டாலின் ஐயாவை சந்திக்கலாமா?
சரி, உடல்நிலை சரியில்லாததுனால சந்திச்சுட்டு வந்ததாக சொல்லுங்க.
மூணு வாட்டி ஒரே நாள் இல்லையா? அப்ப இவருக்கே உடம்பு சரியில்லாம போயிடுமே. திரும்ப திரும்ப ஒரே வீட்டுக்கு ஒரே ஆளை பார்த்துட்டு இருந்தா இவருக்கே உடம்பு சரியில்லாம போயிடுமே. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கலைஞர் ஐயாவை பார்க்க போறாங்க அதிமுகல இருந்து, டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க ஏறத்தாழ அப்படின்னு உங்களுக்கெல்லாம் கதை சொல்லுவாங்க. எனக்கு வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே என்னாச்சுங்கிறத பத்தி வேற தகவல்கள் தெரியும், அது வேற விஷயம். இவர் போய் பார்த்துட்டு வந்துட்டு தலைவர் நல்லா இருக்காருன்றாரு. ஓபிஎஸ் கார்ல உட்காந்துக்கிட்டு பேட்டி. தலைவருங்கிற வார்த்தை எப்படி வரும்?
கண்டிப்பா.
பெரியவர்னு சொல்லலாம், அறிஞர்னு சொல்லலாம், மூதறிஞர்னு சொல்லலாம், தொல்காப்பியர், என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு சொல்லிக்கோங்க. ஏன்னா நாலு பேர் சொல்லும்போது நீங்க சொல்லக்கூடாதா? தலைவருங்கிற வார்த்தையை அவர் எப்படி வெளில வந்து சொன்னார்? பராசக்தி படத்தை எங்க அப்பா அப்படி பார்த்தாரு இப்படி பார்த்தாரு. இதெல்லாம் இதெல்லாம் அதிமுகவுக்கான கரெக்டா? அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய கட்சி இல்லையா? நீங்க சிரமப்படுறீங்கல்ல. இப்ப பிஜேபி உள்ள வர்றதுங்கிறதுக்காக திமுக எவ்வளவு சிரமப்படுது. பாமக அப்பா கட்சின்னு ஒண்ணு திறக்குது, விட்டா சித்தப்பா கட்சின்னு ஒண்ணு திறக்கும் போல் இருக்குது. அன்புமணி கிட்ட தான் பாமக இருக்கு. வைகோக்கு விஷயத்திலையும் மதிமுக அப்பா கட்சின்னு ஒண்ணு தொடங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணதான் போகுது. இல்ல ப்ராபப்ளி துரை வைகோ பேசி கீசி ஏதோ முடிச்சிட்டாங்களா தெரியல. தேமுதிக உள்ள வந்தா கம்யூனிஸ்டையும் காங்கிரஸையும் விசிகாக்கும் சீட்டு கொடுக்கறதுல பிரச்சனை வரும். எல்லா இடத்துலயும் உள்ள தன்னுடைய ஆட்களை வைத்து எல்லா வேலையும் பண்ணுது. பிஜேபிக்கு பயப்படுது. பிஜேபி உள்ள வந்தா செத்தேன், அதுக்கு மேல நான் இருக்க முடியாது, தெள்ள தெளிவா பயப்படுது. பட் இவர் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணலையே. இவர் தன் கட்சியை ஒழுங்கா நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அப்புறம் அவரை போய் சப்போர்ட் பண்ண துரோகி துரோகினா யாருக்கு துரோகம் பண்ணார்? சசிகலாவுக்கு செய்தா தப்பா? சசிகலா அம்மாவும் இது பெங்களூர்ல இருந்து வரும்போது ஸ்டாலின் ஐயா கல்யாண மண்டபத்துல சொல்லலையா, பெங்களூர்ல இருந்து ஒரு வண்டி வருது, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லலையா? எப்படி தெரியும் நாலு சக்கர வண்டியில என்ன நடக்கும்? திட்டமிட்டு தானே நடந்தது. சசிகலா மூலமாக அதிமுகவை கைப்பற்றி அதிமுகவை திமுக கபலீகரம் செய்யறதுக்கு தானே நடந்தது. அதை தோற்கடித்துட்டு நிக்கிறாரு, அவரே போய் நீங்க விமர்சிச்சுட்டு இருக்கீங்க.
செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து தாவேகாக்கு போய் க சொன்ன மாதிரியே இணைஞ்சிட்டாரு. அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது அவருடைய பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படம் இருக்கு, அவருடைய கழுத்துல தாவேகாவினுடைய கொடி இருக்கு. இது எப்படி வந்து, ஏன்னா இது இதுவே வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு இல்லையா
என்னங்க நோ கிறித்துவ நாடார்கிட்ட வந்து இல்லாத மாதிரியும் கிறித்துவ முதலியார்கிட்ட இல்லாத மாதிரியும் மதம் மாறினா அதுக்காக வந்து நான் நாடார் இல்லை முதலியார் இல்லைன்னு ஆயிடுமா?
சார்?
நான் நான் நாடார் தான், கிறித்துவ நாடார்.
அதை எப்படி சார் அது எப்படி சார்?
இதுல என்னங்க, ஜெயலலிதா அம்மாவை விஜய் இன்னி வரைக்கும் விமர்சிச்சிருக்காரா?
இல்ல.
ஒண்ணும் இல்லை.
ம்
தலைவா படுத்தும் போது என்ன பண்ணாங்க விஜய் ஜெயலலிதா அம்மாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நியாயமான முயற்சி தான் பண்ணாங்க. அது எதுக்காக பண்ணாங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். வேற யாரும் அதை பற்றி விவாதிக்கவே இல்லை. அதுக்கு பண்ணதுக்கு முக்கியமான ஒரு காரணம் புதிய தலைமுறை அண்டு Sun Pictures and Sun T V. அதை நம்ம பின்னாடி பேசிப்போம். அப்போ அவர் கோபம் இருக்கணும்ல ஜெயலலிதா மேல, ஏன் கோபமே வரல? அப்போ அவர் படத்தை வச்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு இந்த கட்சி
கிறித்துவ நாடார் அப்படின்னு வச்சுட்டு போங்க. ஓ, கவுண்டராரு, கிறித்துவ கவுண்டர், அவ்வளவுதானே.
இல்ல சார், இந்த கட்சியிலிருந்து எனக்கு இந்த நீக்கப்பட்டவர் எனக்கு அந்த அந்த கட்சியில இருந்ததால் எனக்கு ஒரு பதவி கிடைத்தது, எம்எல்ஏ பதவி. அதை நான் வந்து ராஜினாமா செய்து விட்டு நான் வேறு ஒரு கட்சிக்கு போகிறேன்னு போயிட்டார். அப்படி போனவர் அப்படிதான் போகணும்.
அதுதானே நியாயம், அப்படித்தானே போக முடியும். திண்டுக்கல்ல இறங்கினா தானே அப்புறம் மொடக்குறிச்சிக்கு போக முடியும்.
ஆனா அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவரை நான் என்னுடைய தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்டு நான்
தவறு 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 தவறு. இது கேள்வியே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து கேலியாக கூட கேட்கக்கூடாது.
ம்
எதுக்காக அப்படின்னா, எனக்கு ஜெயலலிதா அம்மா வந்து என்னுடைய பாக்கெட்டில் நான் வச்சிருக்கிறது ரெண்டு காரணத்துக்காக.
ம்
ஒன்று, உண்மையிலே எனக்கு ஜெயலலிதா அம்மா மேலே ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையை கொண்டு வருவாங்கன்றதுக்காக தான் தாவேக்கால சேர்த்துருக்காங்க. அப்புறம் அதையும் விட்டுட்டு என்ன பண்றது? கரை வேட்டி கட்டிட்டு வந்தா வேணா தப்பு, கரை படந்து வேட்டி அவர்கிட்ட இல்லை, எனக்கு நல்லா தெரியும், அதை நேர்மையா நான் சொல்லிடுவேன்.
ம் ம்
அப்போ இதுவும் இல்லை அதுவும் இல்லை. ஆனா ஜெயலலிதா படம் வச்சுக்கிறதுல என்ன தப்பு? அதுல என்ன தப்பு? ஏங்க, கிறிஸ்துவ கோயில்ல கொடிமரம்லாம் ஏத்தி விட்டா அழகெல்லாம் குத்திக்கிட்டு வர்றாங்க. அவங்க ஒரிஜினலா இப்படித்தான் இருந்தாங்க, இன்னைக்கு மதம் மாறிட்டாங்க. அதுக்காக வந்து ஆரம்பத்தை நீக்கிட முடியுமா? அது கிடையாது. தத்து பிள்ளையா போனவர் அப்பாவை நாளையில இருந்து பெரியப்பானை கூப்பிடுவாரு.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் தவெகவுக்கு போனதுதான் வந்து பெரிய பேசு பொருளாக இருக்கு. சரி, ஏற்கனவே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பேசலாம் ஆஹ் அப்படின்னு நயினார் அவர்கள் தம் பாஜகவினோட மாநில தலைவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி இருந்தது.
யாரு?
இன்னைக்கு அவர் வந்து டெல்லியில இருக்கிறாரு, போன்லயும் வந்து பேச பேசப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஆனாலும் அதையும் மீறி செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு போயிருக்காரு. சரி, பாஜக தான் அங்க அனுப்புனதாகவும் ஒரு தகவல் இருக்கு, இது உண்மையா?
இல்ல, நீங்க இப்படி யோசிக்கலாம். நீங்க சொன்னது எதுவுமே இப்ப நான் சொல்றேன் இல்லையா, அவர் வந்து அன்னைக்கு இப்போ நூறு நாள் பத்து நாள் கெடு வைத்த போது, பத்து நாள் கெடு இல்லை, ப்ராப்ளி கேடு தானா ஏதோ ஒன்று வச்சார்ல அன்னைக்கு, நானே சொல்லிட்டேன் இந்த மாதிரி இவர் வந்து தாவேக்காக போக போறார்.
அக்டோபர் மாசம்.
அப்ப அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? எல்லா இடத்துலையும் அல்ல கைகள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, கதெல்லாம் சொல்றதுக்கு. திமுக வந்து சிவலோகத்திலே வச்சிருக்கோம், அது வேற கதை.
ம்
ஆனா இவ இவங்க வந்து எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க, தெரியும் இல்லை, அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்ப சப்போஸ் பிஜேபி வந்து செங்கோட்டையனை தாவேக்காக்கு நீங்க போங்க, எடப்பாடி மட்டும் நான் எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா, உங்களுக்கு இருபத்தி ரெண்டே முக்கால் சீட்டு தான் கொடுப்பேன் அப்படி இப்படின்னு எதையாவது பேசினார்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எடப்பாடி ஐயா செய்ய மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவரால் ஈஸியா பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது ஐம்பத்தி நாலு நூத்தி எண்பதுன்னு பண்ண முடியும், நூத்தி அறுபது இருபது ஐம்பத்தி நாலுன்னு பண்ண முடியும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எத்தனையோ கால்குலேஷன் பண்ண முடியும். இப்போ அவருக்கு தேவையே இல்லை, கூட்டணியில் யாரும் தேவையில்லை, தவெக வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் அதையும் மீறி ஏதோ சில சூன்ய கழுவிகள் அங்கங்க இருப்பாங்க இல்லையா, அதுல ஏதோ ஒன்று மந்திரிச்சு விட்டு எடப்பாடி இருபத்தி ரெண்டு சீட்டு கொடுக்குறேன், பாமகக்கு இருபத்தி ரெ இருபத்தி ஒன்னே முக்கால் சீட்டு கொடுக்குறேன்னு எதையாவது பேசினால் எடப்பாடி வருத்தப்படுவார். ஏன் வருத்தப்படுவார் அப்படின்னா, செங்கோட்டையன் தாவேக்காக்கு போயிருக்கார், பிஜேபி அனுப்பி இருந்தால் அது மிகப்பெரிய டிசாஸ்டரா மாறும்.
ம் இப்ப
அதை செய்ய மாட்டாருன்னு மட்டும் நம்ம நம்பணும். ஏன்னா உதாரணத்துக்காக மட்டும் சொல்றேன். கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்தேகப்பட்டா அது தப்பு இல்லை.
இல்ல சார், இப்ப செங்கோட்டையனே தான் சொல்லியிருக்காரு, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து ஏற்கனவே வாக்கு வங்கி தவெகவுக்கு இருக்கு, அதுல வந்து நம்ம இன்னும் பத்து பர்சன்டேஜ் சேர்த்துனா போதும்.
சேர்த்துனா என்ன சீட்டுக்கு ஆள் சேர்க்கிற மாதிரி சொல்றீங்க?
இல்ல அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஏய், ஒரு ரெண்டு கை குறையுதப்பா, ரெண்டு பேரும் கூட்டுவா.
இல்ல அப்படின்னு ஒரு பத்து பர்சன்டேஜ் சேர்த்துனாவே போதும், கண்டிப்பா ஆட்சி கட்டில உட்கார முடியும்னு.
ஏங்க எல்லாத்தையும் அள்ளி போட்டா தானேங்க நீங்க ஒரு பர்சன்டேஜே சொல்லுவீங்க.
உம் அப்படின்னு அப்படின்னு ஒரு மூத்த அரசியல் தலைவரே சொல்லியிருக்காருல்ல சார்.
எல்லாம் தள்ளுபடிக்கு தள்ளுபடி கேட்ட மாதிரி இருக்கு சார்.
ம்
ஆடு தள்ளுபடியில இருபது கொடுத்துட்டீங்க, இன்னும் ரெண்டு கொடுக்க கூடாதாங்க.
ம்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. விஜய் தன்னுடைய முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. எந்த கூட்டணியும் இல்லாமல், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு கூட்டணி சந்திக்கிறதுங்கிறது வந்து பெரிய அளவில் பயன் தராது. எனக்கு தெரிஞ்சு சபரீசன் அவர்களுடைய பேச்சை விஜய் கேட்க தொடங்கிட்டார் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அப்படி இருந்தாலும் இப்ப அதற்காக தான் வந்து செங்கோட்டையனும் அங்க போயிருக்கா?
இல்லை இல்லைங்க, நான் இது முதல்ல சொல்லிட்டேன். செங்கோட்டையன் போகிறதுங்கிறது வந்து விஜய்க்கு ஒரே ஒரு வசதி என்னன்னா, அவர் பிஜேபியும் திமுகவையும் திட்டுவார், அதிமுகவை விமர்சிக்க முடியாது.
ம் சரி,
அப்போ செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் வந்தாங்கன்னு சொன்னா கூட்டணி அப்படி இப்படிங்கிற வந்தாங்கன்னா அவங்களும் அதிமுகவை திட்ட மாட்டாங்க. எம்ஜிஆர் யார் தெரியுமா, ஜெயலலிதா யார் தெரியுமா, எடப்பாடி ஒரு துரோகி. இது யார் பண்ண முடியும்? இவங்க தானே பண்ண முடியும். யார் சொன்னா கேட்பாங்க? செங்கோட்டையன் ஐயா மற்றவங்க சொன்னாதான். இன்னைக்கு சொல்லியிருக்காரு இல்லையா, அதிமுகல எடப்பாடி ஊழல் செய்திருக்காருங்கிறாரு. அப்ப முந்தானத்தி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ உங்களை கட்சி விட்டு நீக்கலைன்னா நீங்க வாயமூட்டு உட்காந்துருப்பீங்க. கட்சி விட்டு நீக்கிட்டா வெளில வந்து ஊழல்னுவீங்களா? இது எந்த விதத்துல நேர்மை?
கண்டிப்பா.
தவறான கருத்து இல்லையா? இதை போய் செங்கோட்டையன் ஐயா பண்றாரு.
இப்போ செங்கோட்டையன் தான் சார் வந்து இப்போ அங்க போனதால வந்து தவெகவுக்கு வந்து பலமா இல்ல செங்கோட்டையனுக்கு வந்து முடிவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்ல இல்ல, நீங்க செங்கோட்டைக்கு போகணும்னா பிஜேபியோட தான் போகணும். ஜார்ஜ் கோட்டை போகணும்னா ஜார்ஜ் கோட்டைக்கு போகணும்னு சொன்னா இதெல்லாம் பத்தாது, எதுவுமே பத்தாது.
தவெக பத்தாதுன்னு சொல்றீங்களா? எதுவுமே பத்தாது.
தவெகவுக்கு பத்தாது. ஏன் பத்தாதுன்னா அதிமுகவோ திமுகவோ, அதாவது பீகார்ல வந்து பிரசாந்த் கிஷோர் புரிந்து கொண்டது என்ன அப்படின்னு சொன்னா, பிஜேபியும் என்டிஏவும் தேஜஸ்வி யாதவோடைய மகா கட்பந்தனும் மிகப்பெரிய திமிங்கலம்.
ம் ம் ம்
பவன் கல்யாண் ஆந்திரால தெரிந்து கொண்டது என்னன்னு சொன்னா, காங்கிரசும் என்டிஏவும் மிகப்பெரிய திமிங்கலம் வியாபித்து இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து நாயுடு கிட்ட வர்றாரு, டிடிபி கிட்ட வர்றாரு, அதுக்கப்புறம் மேல வர்றாரு. நீங்க வந்து திமிங்கலத்தெல்லாம் பத்தி எங்களுக்கு கவலை இல்லைங்க, ஒரு பிளேட்ல புஸ்ஸி ஆனந்த் இந்த பக்கம் கட் பண்ணிடுவார், அவர் அந்த பக்கம் கட் பண்ணுவார் நீங்க நினைச்சீங்கன்னா அடிப்படையே வேஸ்ட் ஆயிடும். அதெல்லாம் பண்ணவே முடியாது.
சரி, இப்போ ஆஹ் செங்கோட்டையன் இப்ப அங்க போ போனதால வந்து ஆஹ் இன்னைக்கு உதயநிதியோட பிறந்த நாள். இப்போ அங்க போனது இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக ஆகவில்லை. அதற்காக உதயநிதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதிமுகவை போல் திமுக கூட்டணிக்குள்ளும் பிரச்சனை கிடையாது, திமுகவுக்குள்ளும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது சுமூகமாக வந்து போய் கொண்டிருக்கிறதா, அடுத்த ஆட்சி நம்மளதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம்மா, எழுச்சி இல்லையா இன்னைக்கு? எனக்கு காலையில இருந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஆறு பக்கத்துல விளம்பரம்.
உம்
இது உதயநிதி உதிச்சிட்டாரு, எழுச்சி வந்துருச்சு.
இன்னைக்குதான் பிறந்தாரா?
ஆ இந்த மாதிரி பெரிய எழுச்சி. எனக்கு ரெண்டு எழுச்சி தெரியும். நேர்மையா கிறிஸ்துவ சபைகள் எல்லாம் ஒரு எழுச்சி கூட்டம்னு நடத்துவாங்க, நான் பார்த்துருக்கேன். சேலத்தில் ஒருத்தர் ஐந்து தலைமுறையாக எழுச்சி வேலையை ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, நான் பார்த்துருக்கேன். ரெண்டுமே உதயநிதிக்கு பொருந்தது. வேற எந்த எழுச்சி புரியும் அப்படின்னு எனக்கு சத்தியமா புரியல.
ம்.
அதாவது இவரை ஒரு தலைவராக ஆக்குவதற்காக நீங்கள் எத்தனை செலவு செய்கிறீர்கள்னு பாருங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆறு பக்க விளம்பரம் எதுக்கு கொடுக்கணும்? எவனாவது படிப்பானா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிக்கிறவன் நம்ம முரசொலி, மவுண்ட் ரோடு முரசொலி இங்கிலீஷ் பத்திரிகை மாதிரி கிடையாது. உண்மையிலே சுய சிந்தனை, பன்முக சிந்தனை உள்ளவன் தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிப்பான். படிச்சா போறோம்னு நினைக்கிறவன் எதை வேணாலும் படிச்சுட்டு போவான். அவன் போய் ஆறு பக்க விளம்பரம் கொடுக்குறீங்க, யாரு படிப்பான்? அப்படி ஒத்துண்டுருவாங்களா?
ம்.
ஏங்க ஒரு சாதாரணமான விஷயங்க. விஜயகாந்தோடைய கடைசி படம் வந்ததும் தெரியாது போவதும் தெரியாது. முடிஞ்சா அதனுடைய பேர் சொல்ல முயற்சி பண்ணுங்க, தெரியாது. வந்தது தேர்தலுக்கு முன்னாடி வருது, தேர்தலுக்கு ப்ராபப்ளி ஒரு நாலஞ்சு வாரம் முன்னாடி வருது. படம் ஓடலை.
ம்.
இவரது எந்த படமும் ஓடலை. இவரை எப்படி ஏத்துப்பாங்க? பர்த் சர்டிபிகேட் இருக்கிற ஒரே காரணத்தினால ஏத்துக்கிட்டாதான் உண்டு, வேற வழியே கிடையாது. பர்த் சர்டிபிகேட் அவர்கிட்ட தான் இருக்கு, வேற யார்கிட்டையும் இல்லை.
இல்ல, இப்போ ஏன் வந்து திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்ல, திமுகக்குள்ளேயும் பிரச்சனை இல்லைன்னு இதையே சொல்லணும்.
அதிமுகவுலையும் பிரச்சனை இல்லைன்னு ஏன் சொல்றாருன்னு கேக்குறீங்களா?
ம். அவர் ஏன் இதை சொல்லணும்?
இவர் தான் போற இடத்துல எல்லாம் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாரா?
ம்.
ஆனா எந்த இடத்துலன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் இடத்துக்கா, ரெண்டாவது இடத்துக்கா, டெபாசிட் போற இடத்துக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறார்.
சரி,
போட்டி போட்டிங்கிறாரு ஒழிய எந்த இடத்துலன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
இவருக்கா அவருக்கான்னு தெரியல.
அப்ப அவங்க சி அதிமுகவையும் சேர்த்து சொல்லுகிறேன், அதிமுகவையும் மிகப்பெரிய கட்சி, அற்புதமான கட்சி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
திமுகவை எதிர்ப்பதற்கு நேர்மையாக முயற்சி செய்கின்ற ஒரு கட்சின்னா அது அதிமுக. எடப்பாடி என்னைக்குமே திமுகவுக்கு பணிஞ்சு கொடுத்து நான் பார்த்ததில்லை. ஒரு தப்பு பண்ணாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரிஞ்சது வந்து முட்டாள்தனம், அதை செஞ்சிருக்கவே கூடாது. பதினோரு பேரை புதுசா நிறுத்தினது, நிறைய பேரை நிறுத்தினது எல்லாமே நிறைய தவறுகள். நான் அதுக்குள்ளெல்லாம் வரவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் அவர் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க விளையாட முடியாது. பிஜேபி அதிமுக கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள் இருக்கு.